எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தமும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கிடையாது. ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணன் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க கண்டிப்பாக பயன்படும். Melpathi Draupadi அம்மன் கோயில் பிரச்சனை எல்லா வன்னியர்களுக்கும் தெரியும். கோயில் இழுத்து பூட்டப்பட்டு ஆறு மாசத்தை தொற்றுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த கோயில் திறக்கப்படலை. அந்த கோயில் இழுத்து பூட்டுறதுக்கான வேலையில பொன்முடியும் மிக மும்முரமா இருந்தாரு. அவருடைய பேச்சாலத்தான் இந்த கோயில் பிரச்சனை மிக பெருசாக பேசப்பட்டு இன்னைக்கு அந்த கோயில் சீல் வைக்கப்பட்டதுக்கு மிக முக்கிய காரணம் பொன்முடி தான் அப்படின்னு நாம அப்பவே வந்து உறுதியா சொல்லியிருந்தோம். கண்டிப்பா வந்து பொன்முடி இதற்கான பிராயச்சித்தத்தை அனுபவித்தே தீர்வார் அப்படின்னும் சொல்லியிருந்தோம். அதோடைய பிம்பமாக கடந்த திமுகவுடைய ஆட்சி காலத்துல ஒரு ஊழல் வழக்கு பொன்முடி மேல சுமத்தப்பட்டது. அது உண்மைதான் அப்படின்னு நேற்று உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. அதனுடைய பிம்பமாக நாளை வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு கொடுக்க போறாங்க. அதற்கு முன்னாடியே வந்து பொன்முடியோடைய வண்டியிலிருந்து தேசிய கொடியெல்லாம் தூக்கி போட்டாங்க. இன்னொரு புறம் வந்து அவருடைய எம்எல்ஏ பதவி பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. நாளையே அது உறுதியா தெரிஞ்சிடும். நாம இதை எதிர்பார்த்தோம். என்ன கொஞ்சம் லேட்டா நடந்திருக்கு. அதற்குத்தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்றுதான் கொள்ளும் அப்படின்னு. இன்னைக்கு தாய் திரௌபதி அம்மன் வந்து நின்றுதான் தன்னுடைய கோயிலை இழுத்து போட்டன எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் பாடத்தை புகட்டணும் அப்படின்னு ரொம்ப தெளிவா இருக்காங்க அந்த தாய் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. கண்டிப்பா நாளைக்கு பொன்முடிக்கு ஜெயில் வந்து பாத்தீங்கன்னா உறுதியா வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும் அப்படின்னு மனசார வந்து பாத்தீங்கன்னா வேண்டிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, ஆறு மாத காலம் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய தாய் வந்து பாத்தீங்கன்னா பூட்டப்பட்டு எந்த ஒரு பூஜையும் இல்லாம உள்ள இருக்கா எங்க அம்மா. எங்க அம்மாவை வந்து பாத்தீங்கன்னா உள்ள பூட்டிட்டு நீங்கெல்லாம் ஜம்முன்னு தெரிஞ்சீங்கல்ல, நீங்கெல்லாம் அனுபவிக்கணும்டா. அதே போல இந்த கோயில் இழுத்து போடுறதுக்கு எவன் எவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா காரணமா இருந்தீங்களோ அவன் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவன் குடும்பத்துல கஷ்டப்படுவீங்க. இது உறுதி. புரியுதா இல்லையா? இன்னைக்கு நீ நிம்மதியா இருக்கலாம், ஆனா கண்டிப்பா ஒரு நாள் இந்த கோயில் இழுத்து பூட்டுறதுக்கு எவன் எல்லாம் காரண கர்த்தாவா இருந்தீங்களோ அவன் எல்லாம் அனுபவிச்சே தீர்வீங்க. புரியுதுங்களா? இதை நாங்க விளையாட்டாலாம் சொல்லல, உண்மையாவே சொல்றோம். கண்டிப்பா ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா அனுபவிப்ப. நீ அனுபவிக்கலாம் கூட உன்னுடைய தலைமுறை கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அனுபவித்தே தீரும் அப்படின்னு சாபமாவே வந்து பாத்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகம் கொடுக்கிறோம். புரியுதா? ஏன்னா எங்களுடைய தாய் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் ஆறு மாத காலம் பூஜை இல்லாம இருக்காங்க. அதோடைய வழி எங்களுக்கு தான் தெரியும். எங்களுடைய குலதெய்வத்தை நாங்க வணங்குறதுக்கு போறவன் வரவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புது ரூல்ஸ் வைக்கிறீங்க, என்ன பண்றது? புரியுதுங்களா? இது எங்களுடைய தாய், எங்களுடைய குலதெய்வம், நாங்க மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வமா வச்சிருக்கோம், எங்களுக்கு மட்டும்தான் அவ வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம் அப்படின்னு அவங்க சொல்லியும் கூட வீண் வாதம் வந்து பாத்தீங்கன்னா பண்ணி கோயில் தானே, இதுதானே, அதுதானே அப்படின்னு எங்களுடைய பத்தினி தெய்வத்தை இன்னைக்கு பூட்டி வச்சுட்டு நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜாலியா சுத்துறீங்கல்ல, இதுல ஈடுபட்ட எவனா இருந்தாலும் சரி கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அனுபவிப்பீங்க. என்ன நாங்கெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். என்ன எங்களுடைய தாய் வந்து பாத்தீங்கன்னா மகன்களே மகள்களே கஷ்டப்பட்டுக்காதீங்க, அம்மா நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன், நீங்க உங்களுடைய வேலையை பாருங்க அப்படின்னு அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா முடிவெடுத்து இன்னைக்கு மெல்ல மெல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலையை பொன்முடிக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்தது எவன் எவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல ஈடுபட்டானோ அவன் அவனுக்கெல்லாம் மெல்ல மெல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த தாய் அவளுக்கான வேலையை வந்து பாத்தீங்கன்னா செய்யத்தான் போறா அப்படின்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு முன்பு தான் மேலச்சேரி திரௌபதி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன். தாய்கிட்ட நான் வேண்டிக்கிட்டேன், அம்மா Melpathi Draupathi அம்மன் கோயில் வந்து இன்னைக்கு இழுத்து பூட்டிட்டு இருக்கு, நீங்க என்ன முடிவுல இருக்கீங்கன்னு தெரியல, ஆனா நான் ஒரு பிள்ளையா எனக்கு மனசங்கடம் இருக்குமா? இந்த சமூகத்துல பிறந்த பெரும் தலைவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு பெருசா வந்து அன்றைக்கு மட்டுமே செவி சாய்த்தார்களே ஒழிய அதற்கு பிறகு வந்து பெருசா கண்டுக்கல. மேல்பாதியில இருக்கிற அந்த வன்னிய மக்கள் மட்டும்தான் வந்து இதற்கான வேலையை பண்ணிட்டே இருக்கிறாங்க, அந்த கோயிலை திறந்துடணும் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட தான் வணங்கிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீதாமா வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு மனசார மனசுல நினைச்சிட்டு வந்தேன். நீ என்னைக்கு செஞ்சாலும் சரி, ஆனா மேல்பாதியில கோயில் திறக்கணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் எனக்கு இருந்துட்டே இருக்குதுமா, அதை நீங்க தாமா வந்து பாத்தீங்கன்னா முடிவெடுக்கணும் அப்படின்ற விஷயத்த வேண்டுதல் வச்சுட்டு அதற்கு பிறகு வந்து மேலச்சேரி இருக்கிற வன்னியரை வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரை சந்திச்சேன். அவர் தான் வந்து அந்த கோயிலுடைய பூசாரியாகவும் இருக்கிறாரு. தொன்று தொட்டு அவருடைய குடும்பம் தான் பூசாரியா இருக்கிறாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு, இல்ல விமல், நாம எல்லாமே வந்து Melpathi Draupathi அம்மன் கோயில் பிரச்சனைய பார்த்திருந்தோம், நாம நேரடியாவே அந்த மேலச்சேரி தாய்கிட்ட கேட்டிருந்தோம், இது என்னுடைய பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன், நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கவலைப்பட்டுக்காதீங்க அப்படின்னு அந்த அம்மா வந்து வாக்கு கொடுத்துட்டாங்க. அதனால நம்ம கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. மனசுக்கு மிகப்பெரிய நிறைவா இருந்துச்சு. ஆனா இருந்தாலும் கூட ஆறு மாத காலம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா பூட்டப்பட்டிருக்காங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இப்படி இருக்கும் பட்சத்துல பொன்முடிக்கு இப்படியாப்பட்ட ஒரு உத்தரவு வந்தது மனசுக்கு பெரிய மகிழ்ச்சி. என்ன பண்றதுன்னா, அதிகாரம் இருக்கு, நான் எதை ஒன்னாலும் செய்வேன் அப்படின்ற போர்வையில வன்னியருடைய குலதெய்வ விஷயத்துல கூட நான் வந்து மூக்க நுழைப்பேன் அப்படின்னு மூக்க நுழைச்சி இன்னைக்கு கோயில் இழுத்து பூட்டப்பட்டு இன்னைக்கெல்லாம் நீங்க எல்லாம் ஜாலியா இருக்கீங்கல்ல, அனுபவிங்கடா. புரியுதுங்களா இல்லையா? எல்லாருமே அனுபவிக்கணும், அனுபவிச்சே தீரணும். புரியுதா? இந்த கோயில் விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஈடுபாடு காட்டின எவனா இருந்தாலும் சரி, மீண்டும் மீண்டும் சொல்றேன், அவன் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அனுபவிச்சு தீரணும். அதே போல வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மாபெரும் தலைவர்கள் நீங்க இந்த விஷயத்த மிக பெருசா கையில் எடுத்து இன்னைக்கு வரைக்கும் கோயிலை திறந்து இருக்கணும். ஆனா நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்த கடந்து போயிட்டே இருக்கீங்க. அதோடைய விளைவுகள் நாமும் அனுபவிப்போம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, தாய் திரௌபதியுடைய கோபம் என்ன அப்படின்னு பாரதத்தை படிச்ச நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தெல்ல தெளிவா தெரியும். தன்னுடைய சேலை வந்து பாத்தீங்கன்னா அவிழ்க்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டதுக்கு அந்த சபையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த தாய் வந்து பாத்தீங்கன்னா கூந்தலை விரிச்சு விட்டு, என்னைக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா துரியோதனனுடைய துச்சாதனுடைய ரத்தத்தை வந்து பாத்தீங்கன்னா குடிக்கிறனோ, குடிச்சு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய தலை முடியில வந்து பாத்தீங்கன்னா அள்ளி முடியிறனோ, அன்னைக்குத்தான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய சபதம் வந்து பாத்தீங்கன்னா இது என்னுடைய கோபம் அடங்கும் அப்படின்னு அந்த தாய் சபதம் போட்டு போனாங்க. அப்படி இருக்கும் வேலையில துச்சாதனுடைய வந்து பாத்தீங்கன்னா நெஞ்ச பிளந்து வந்து பாத்தீங்கன்னா ரத்தம் எடுத்து தன்னுடைய கூந்தல்ல அள்ளி முடிஞ்ச கோப உக்கரம் வந்து பாத்தீங்கன்னா தாய் திரௌபதி கிட்ட இருக்கு. அப்படியாப்பட்ட உக்கர தேவதையோடைய கோவிலை இழுத்து பூட்டிட்டு எல்லாரும் ஜம்முன்னு இருக்கிறாங்க. அதை வன்னியகுல சத்திரிய சமூகத்துல பெரும் தலைவரா இருக்கிற நாமும் வேடிக்கைத்தான் பார்த்தோம் அப்படின்னு நம்மளால உறுதியா மனசுக்கு நினைச்சு பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு. நாமும் அனுபவிச்சுதான் தீருவோம். புரியுதுங்களா? இது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அம்மா தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வழியை விட்டு ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்கணும். மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் கூடிய சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா திறக்கப்படணும் அப்படின்னு எல்லாருமே வேண்டிப்போம். மேலச்சேரி திரௌபதி அம்மன் கிட்ட வேண்டிப்போம். அந்த மேலச்சேரி திரௌபதி அம்மா மேல்பாதி திரௌபதி அம்மனை மீட்டெடுத்து அந்த கோயிலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்ணாதர வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து அந்த தாய்க்கு வந்து பூஜை செய்யறத பார்க்கணும் அப்படின்னு மனசுல மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாவே அந்த அம்மா கிட்ட வச்சுக்கிறேன். எல்லா வன்னியர்களும் வச்சுக்குங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். நாளை வெளியாக போற தீர்ப்பு வந்து கண்டிப்பா வந்து பொன்முடிக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா அமையணும் அப்படின்னு எல்லாருமே வேண்டிப்போம். மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் இழுத்து பூட்டுவதற்கான விஷயத்துல எவன் எவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஈடுபட்டாலும் அவன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவன் அனுபவிக்கணும், அவன் தலைமுறை பூரா அனுபவிக்கணும் அப்படின்னு எல்லாருமே அந்த தாய்கிட்ட வேண்டுதல் வையுங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் மன நிறைவு தான், பல வன்னியகுல சத்திரியர்களுக்கும் மன நிறைவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பொன்முடி வந்து பாத்தீங்கன்னா அகப்பட்டிருக்கிறாங்க. பொன்முடிக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுல ஈடுபாடு காட்டின குறிப்பிட்ட ஒரு கட்சிகளுடைய சில தலைமைகளும் அனுபவிப்பானுங்க, அனுபவிச்சே தீர்வானுங்க. அவனுங்க மேடை போட்டுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா கோயிலை பூட்டிட்டோம், பூட்டை பூட்டிட்டோம், அதை போய் ஆட்டுங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு தெரிஞ்சானுங்க தெரியுமா? அவனுங்க போரா வந்து பாத்தீங்கன்னா அனுபவிப்பானுங்க, சிக்கி சின்னாபனமாயி அனுபவிப்பானுங்க. புரியுதுங்களா? அதற்கான வேண்டுதலை நம்ம தொடர்ச்சியா வச்சுட்டே இருக்கணும். வன்னியகுல சத்திரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மாவை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இதுல ஈடுபட்டவன் பூரா வந்து அனுபவிக்கணும் அப்படின்னா அந்த பிரார்த்தனையும் வையுங்க, வச்சுக்கிட்டே இருங்க. கூடிய சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயில் திறக்கணும் அப்படின்ற பிரார்த்தனையும் மேலச்சேரி திரௌபதி அம்மன் கிட்ட வச்சுக்குங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் வன்னியகுல சத்திரியர்களுக்கு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. வன்னியர்கள் மறந்துட வேண்டாம். நம்மளுடைய வரலாறுகளை நாம தான் காக்கணும், நம்மளுடைய கலாச்சாரங்களை நாம தான் காக்கணும், நம்மளுடைய கோயில்களை நாம தான் காக்கணும், நம்மளுடைய குலதெய்வ வழிபாட்டையே நாம தான் காக்கணும். நாம ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா காத்து நிற்க முடியும். இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒற்றுமை இல்லாம போச்சு அப்படின்னா காத்து நிற்க முடியாது. அதனால வன்னியர்கள் தெள்ள தெளிவோட ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு எல்லா வன்னியர்களுக்குமே நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.